pulao, அதுக்கு மஷ்ரூம் வறுவல். இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் பெப்பர் வறுவல், மஷ்ரூம் நறுக்கி வச்சுருக்கேன். அதோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் தேங்காயும் கொஞ்சம் பெப்பரும் நான் ஒரு சும்மா ரஃப்பாக ஓட்டி வச்சுருக்கேன். அதுக்கு பெப்பர் வறுவலுக்கு இது தாங்க. இதுக்கு மிளகாய் தூள் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அடுத்தது onion pulao பண்ண போகிறேன். அதுக்கு வந்து onion வந்து ரெண்டு onion எடுத்து வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டே பச்சை மிளகாய். ஏன்னா இதுக்கு இது தாங்க காம்பினேஷன். இந்த மிளகுல நிறைய தூக்கலாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி வெறும் ஒயிட் ரைஸ் பண்ணிக்கலாம், ஒயிட் pulao பண்ணிக்கலாம். பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பிரியாணியில் ஒரே பட்டை, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளானது. வாங்க பண்ண போயிடலாம். இங்கே எண்ணெய் விட்டுருக்கேங்க. ஒரு பிரியாணியில் ஒரு பட்டை. காய்கறி எதுவும் இல்லைன்னா கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி ஒரு வெங்காயம் இருந்தால் போதும், ஒரு pulao பண்ணிடலாம். மஷ்ரூமை அந்த பக்கம் வதக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வெங்காயம் கொஞ்சம் வெங்காயம் மேலாக எண்ணெயில் வறுத்து போட வச்சுட்டு மிச்ச வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டேங்க. அந்த பக்கம் மஷ்ரூமும் வதங்கிட்டு இருக்கு, வதங்கட்டும். கொஞ்சம் லைட்டாக இது கலர் மாதிரி வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதங்கியாச்சு. நான் ரெண்டே கப் ரைஸ் தான் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் வேறு எதுவும் வேண்டாம். பார்த்தீங்கன்னா நான் இந்த சின்ன கப்பால் ரெண்டு கப் அளவு தான் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு கப் அளவு தண்ணி ஊற்றினா போதும். மூணு கப் அளவு தண்ணி ஊற்றிட்டேங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ குக்கரை மூடி நம்ம ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம். உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் விட்டுக்கோங்க. இருக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மஷ்ரூமு வறுத்துட்ருக்கேங்க.
நல்லா இது வெந்தோன்னா நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை தேங்காய் மிளகு அவ்வளோதாங்க அதில் சேர்க்குது. சில பேர் வந்து பெப்பர் வறுவல்னு பொடி சேர்க்குறோங்க, மிளகா பொடி, அது கிடையாது. இந்த மாதிரி மஷ்ரூம் சுக்கா பண்ணணும், மிளகு சுக்கா பண்ணணும்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். மஷ்ரூம் மிளகு வறுவல், மிளகு சுக்கா எப்படி வேணால் சொல்லிக்கலாம். இப்போது இது வேகட்டும். இப்படி அழுத்துனீங்கன்னா உள்ளே இறங்கணும். அது இன்னும் இதாகல. இப்போ வத வ வறுப்படட்டும் பார்க்கலாம். இப்போது மஷ்ரூம் நல்லா வறுப்பட்டாச்சுங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்ச மசாலா தூளை சேர்த்துக்கலாம். இதில் அப்படியே சாதத்தை கூட நீங்கள் புரட்டி சாப்பிட்லாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த தேங்காய் வதங்க வதங்க அது வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அப்படியே நல்லா வதங்கட்டும். ஒரு லைட் ப்ரௌன் கலர் வருங்க. அந்த நேரத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். தேங்காயெல்லாம் லைட்டாக ப்ரௌன் ஆகணும். ரெண்டு விசில் கொடுத்துட்டு இன்னும் ஒரு விசில் கொடுத்தோன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது மஷ்ரூம் எல்லாம் வதங்கிடுச்சுங்க. இந்த கலர் மாறிடுச்சு. நல்லா அருமையான மஷ்ரூமு பெப்பர் வறுவல் இல்லை சுக்கா வறுவல் இப்போது அப்படியே இருக்கட்டும். நம்ம தண்ணி ஊற்றி எதுவுமே வேக வைக்கலை. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கடைசியாக கொஞ்சம் வெங்காயம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, அதை கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அப்படியே ஒரு லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த pulao வந்து வெந்தாச்சு, இனி மலரணும் அது. இப்போ இது மட்டும் நல்லா வதக்கி கொடுப்போம். வதங்கட்டும் பார்க்கலாம். கொஞ்சம் லைட் கலர் வந்தால் போதுங்க. அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
அது குக்கர் மலரட்டும், இதுவும் லைட்டாக வதங்கட்டும், பார்க்கலாம். வெங்காயமும் வதங்கியாச்சுங்க. அப்படியே கடாயிலே கிடக்கட்டும். அது மலர்ந்தோன்னே நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா onion pulao ரெடி ஆகிடுது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேலாக இதில் வெங்காயம் தூவிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு onion புலாவும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு பெப்பர் வறுவல், மஷ்ரூம் பெப்பர் வறுவலும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். வெங்காயம் பிடிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப உகந்த ஒரு ரெசிபி. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.